தேர்தல் முறை மாற்றம் தொடர்பில் சுதந்திர கட்சியினால் முன்வைக்கப்பட்டுள்ள திட்டத்திற்கு சிறுபான்மை கட்சிகள் தமது எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர். அதேவேளை தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பில் ஆராய்ந்து ஜனாதிபதிக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும் சிறுபான்மை கட்சிகளின் பிரதிநிதிகளை உள்ளடக்கிய குழு ஒன்றினை அமைக்க இணக்கம் காணப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற சிறுபான்மை கட்சிகளுக்கிடையிலான கலந்துரையாடலின் போதே மேற்குறித்த முடிவு எடுக்கப்பட்டது.
සමානුපාතික ඡන්ද ක්‍රමය තුල සියලු දෙනාටම ඉතාම සාධාරණව තමන්ගේ තියෙන තත්ත්වයන් පැහැදිලිව ලබා දෙනවා. ඒක නැතිකරන්න අවශ්‍යයි කියන එක තමයි මේ කතාවේ තේරුම.
தேர்தல் முறைமை சீர்திருத்தமானது சிறுபான்மை கட்சிகள் மற்றும் சிறிய கட்சிகள் மீது எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பது தொடர்பிலும் அரசியலமைப்பு சீர்திருத்தம் தொடர்பிலுமான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பு பம்பலப்பிட்டி ஓஷன் ஹோட்டலில் இடம்பெற்றது. முப்பத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட சிறுபான்மை கட்சிகள், சிறிய கட்சிகளின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக நலன் விரும்பிகள், கல்வியலாளர்கள் பலரும் இக்கலந்துரையாடலில் பங்கு பெற்றினர். விருப்பு வாக்குகளை நீக்கி விகிதாசார தேர்தல் முறைமையினை சிறுபான்மை மற்றும் சிறிய கட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செழுமைப்படுத்தி பேணுவது தொடர்பிலும் இங்கு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஒட்டுமொத்தமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சமர்ப்பித்திருக்கிற அவசர தேர்தல் சீர்திருத்தம் எங்களால் எந்த காரணத்தினாலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று என்பதையும், தேர்தல் சீர்திருத்தத்தை அவசரமாக அறிமுகப்படுத்துவதன் மூலம் சிறுபான்மை சமூகங்களுக்கும் சிறிய கட்சிகளுக்கும் பாரிய அநீதியை இழைக்கக்கூடிய ஒரு நிலவரம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு எதிராக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து போராடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். எந்த அவசர முடிவுகளையும் நாங்கள் அங்கீகரிப்பதில்லை என்ற ஒரு தீர்மானத்தையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம்.
நாட்டின் பிரதான கட்சிகள் இரண்டும் தங்களுக்கு வசதியான விதத்திலே மட்டும் இந்த தேர்தல் முறை மாற்றத்தை செய்யாமல் இந்த நாட்டிலே இருக்கின்ற சிறு சிறு மக்கள் கூட்டங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற வித்தியாசமான அரசியல் சிந்தனைகளை கொண்ட அரசியல் கட்சிகளும் பாராளுமன்றத்திலே மற்ற இடங்களிலேயும் பிரதிநிதித்துவத்தை பெறக்கூடிய விதத்திலே அந்த தேர்தல் முறை மாற்றம் நிகழ வேண்டும் என்கின்ற துணியிலே தான் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.
සමානුපාතික ඡන්ද ක්‍රමය තමයි ඊටාම නිවැරදි. ඒකේ බලය අඩු කරන කිසිම යෝජනාවක් මෙතන ගෙනෙන්න බෑ කියන අදහස සියල්ලෝම එකඟ වුණා.
தேர்தல் முறை மாற்றம் என்பது தேவைதான். ஆனால் இன்று இருக்கக்கூடிய இந்த முறைதான் மிக சிறந்த முறை. இந்த முறையின் கீழே தான் நாட்டில் வாழ்ந்து கொண்டு கூடிய அனைத்து பிரிவினருக்கும் மிக அதிகமான பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்திலும் ஏனைய மக்கள் சபைகளும் கிடைத்திருக்கின்றது என்பதை இவர் மறந்துவிடக் கூடாது. ஆனாலும் கூட இந்த முறையில் இருக்கக்கூடிய பல்வேறு குறைபாடுகளை நாங்கள் புரிந்து கொண்டிருக்கின்றோம். அவை மாற்ற வேண்டும், திருத்த வேண்டும். திருத்துவது என்பது, மாற்றுவது என்பது உடனடியாக அவசர அவசரம் செய்ய முடியாது.
சம்பந்தமான ஒரு ஒரு வரைவொண்டு வெகு விரைவில் இன்றைக்கு இரவுல நாளைக்கு நாங்கள் அதை தயாரித்து முடிச்சிடுவோம். தயாரித்து முடித்து ஜனாதிபதி அவர்களோட, பிரதமர் அவர்களோட, எதிர்க்கட்சி தலைவர் அவர்களோட நாங்கள் கலந்துரையாட இருக்கிறோம்.